அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு முக்கிய நிர்வாகியான சாட்டை துரைமுருகன் மற்றும் இடும்பாவனம் கார்த்தி பார்த்தீங்கன்னா கட்சியில் அதிரடியான ஒரு சில முடிவுகள் எடுத்திருக்காங்க. அந்த விஷயத்தை நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளிடமும் எடுத்து செல்ற முயற்சியில் தற்போது இருந்துட்டு இருக்காங்க. அதாவது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தன்னிச்சையாக செயல்படக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். கொஞ்ச நாளாக நாம் தமிழர் கட்சி மேலே வரக்கூடிய எல்லா விமர்சனங்களுக்குமே இது ஒரு முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்றத ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா இந்த திருச்சி எஸ்பியான வருண்குமார் விவகாரத்தில் ஆரம்பித்த விஷயம் அப்படின்றது இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் தொடர்ந்த வண்ணம் இருந்துட்டு இருக்கு. அதாவது அரசு அதிகாரிகளை அவதூறாக நாம் தமிழர் கட்சி விமர்சிக்கிறது தான் ஒரு பெரிய பின்னடைவாக நாம் தமிழர் கட்சிக்கு காலப்போக்கில் மாறவும் ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஒரு விஷயத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்றதுக்காக சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இடும்பாவனம் கார்த்தி மற்றும் சாட்டை துரைமுருகனுடைய உதவியை நாடி இருக்காரு. அதாவது இவங்க இருவருமே கட்சியை ரொம்பவே கவனிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னும் நாம் தமிழர் கட்சியுடைய ஐடி விங்கில் தொடங்கி நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுமே ட்விட்டரில் கட்சி சம்பந்தமான பதிவுகள் போடுறாங்க அப்படின்னா ஒரு முறை அவங்களிடம் வெரிஃபை பண்ணிட்டு தான் அந்த போஸ்டே அவங்க போடணும் அப்படின்ற வரைக்கும் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இவங்க இருவருமே கட்சியில கூர்ந்து கவனிக்க சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தினால இடும்பாவனம் கார்த்தி பார்த்தீங்கன்னா பல பேருடன் கலந்தாய்வு கூட்டம் நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சாட்டை துரைமுருகன் வீடியோ வாயிலாக பல இடமும் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இதை தாண்டி இடும்பாவனம் கார்த்தி செய்த ஒரு தரமான சம்பவம் அப்படின்னா கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் நிர்வாகிகளை கூட அழைத்து கட்சியோட சமரசம் பேசி அவங்கள மீண்டும் கட்சியில இணைய வைக்கிற ஒரு வேலையில பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள் தான் கட்சியோட பேரை கலங்கடிச்சிருவாங்களோ அப்படின்னும் காலப்போக்கில் இதுவே கட்சிக்கு ஒரு கெட்ட பேராக மாறிடுமோ அப்படின்னு ஒரு தொலைநோக்கு பார்வையோட இடும்பாவனம் கார்த்தி செய்திருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரியது அப்படின்றது ஏற்றுக்கிட்டே ஆகணும். இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு சில நிர்வாகிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இடும்பாவனம் கார்த்தி துணைத் தலைவர் ஆகிறதுக்காக துடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னும் அதனால தான் சீமானுக்கு ஐஸ் வைக்கிறாரு அப்படின்லாம் கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் மேலேயும் இடும்பாவனம் கார்த்தி மேலேயும் ரொம்பவே பொறாமையும் பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் நாம் தமிழர் கட்சி ஒரு விஷயத்தை மாற்றிக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.